அதிமுக தற்பொழுது 4 கட்சிகளாக உடைந்து போயிருப்பதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வளவனூரில் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட பொன்முடி பேசிய காட்சிகளை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
கொஞ்சம் சொல்லுங்க. வீடு வீட்டுக்கு போகிறவங்களாம் நீங்கள் அங்கெல்லாம் சொல்லுங்க, பானை பானை பானைன்னு சொல்லுங்க. பானைக்கு போட்டால் தான் எல்லாருக்கும் நல்லது என்று எடுத்து சொல்லுங்கள். இந்த மோடியை விரட்டணும். அந்த மோடியை விரட்டணும்னா மோடி கூட போய் சேர்ந்துருக்கிறார் பாருங்க ஒருத்தர் புதுசா இதுவரையில் அது மாதிரி சேர்ந்துட்டு அவருக்கும் நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். அதே மாதிரி நாளாக உடஞ்சி போய் கிடக்குறான் பாருங்க அதிமுகன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு. இங்கே எவனா வந்தான்னா கேளுங்க, நீங்கள் எத்தனை கட்சியாகிறீங்கன்னு கேளுங்க. அவங்க 5-6 உடஞ்சி போய் கிடக்குறாங்க. அதெல்லாம் பார்த்து எல்லாத்துக்கும் நிறைவாக நம்முடைய வேட்பாளர் ரவிக்குமாருக்கு பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய சின்னம் 6வது இடத்துல இருக்கும். மொத்தம் 17 பேர், அதில் 6வது இடத்துல அவருடைய சின்னம் இருக்கும். அந்த 6வது சின்னத்தில் பார்த்து நீங்கள் குத்தணும். நாளைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இங்கே விக்கிரவாண்டிக்கு வராரு. எல்லாரும் மிக பெருந்திரளாக வளவனூர் தான் அங்கே நிறைய இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வருகை புரிந்து அந்த நிகழ்ச்சியும் சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு மறவாதீர். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம்.